வள்ளுவ பெருமான் சினத்தை பற்றி ஒரு கவி கொடுத்திருக்கார். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமப்புனையை சுடும் என்று கவி. சினமெனும் சேர்ந்தாரை கொல்லின்னா யாரை சினம் சேர்ந்து இருக்கிறதோ அவர்களை அழித்து விடும். அதுக்கு அடுத்ததுன்னா இனமெனும் ஏமப்புனையை சுடும். இனம் என்றால் உறவு. இந்த உறவுல உள்ள பொன் போன்ற என்று சொல்றார். ஏமம் என்றால் பொண்ணு, ஏமப்புனை பொன் போன்ற நட்பு, எந்த நட்பையும் அது அழித்து விடும். அப்போ தன்னையும் அழித்து விடும், தனக்கு ஏற்ற நண்பர்கள் உறவையும் கெடுத்து விடும் என்ற போது இந்த இரண்டையும் கெடுத்து கொண்ட பிறகு மனிதனுக்கு என்ன இருக்குது வாழ்வு? அப்படி சிந்திக்கிற போது நாம் சினத்தை பற்றி தெரிந்து கொண்டு சினத்தை ஒதுக்கித்தான் வைக்க வேண்டும். அதற்கு நாம் ஆராய்ச்சியை தொடங்குவோம். சினம் எழும்போது என்ன என்ன லட்சணங்கள், என்ன என்ன குறிப்புகள், விளைவுகள் வருது என்றதை முதல்ல நாம் தெரிஞ்சு கொள்வோம். முதல்ல அதனுடைய சினத்தினுடைய கேடுகளை தெரிந்த பிறகுதான் அப்புறம் ஆராய்ச்சி செய்து இது தேவையா தேவையில்லையா என்றதுக்கு முடிவெடுத்தால் அந்த முடிவு நிற்கும். அதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும். சினம் எழும்போது நம்முடைய ஜீவகாந்த ஓட்டத்துல எழுந்திருக்கக்கூடிய மன அலை விரைவு அதிகம். அதாவது 14ல இருந்து 40 வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சாதாரணமான அலை 30, 35, 40 கூட நெருங்கிடும். 40லயே கொஞ்ச நேரம் இருக்குதுன்னு வச்சுங்க யாருக்காயிலும், அதுக்குள்ள ஹார்ட் க்ளோஸ். அந்த 40க்கு மேல போன அந்த அளவுக்கு கொண்டு போகும் உணர்ச்சிமயமான எல்லா எண்ணங்களும். அதே போலதான் சினம் கூட. அத அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா மனச்சுழல் விரைவு அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய ஜீவகாந்த சக்தி எக்ஸாஸ்ட் ஆயிடும், அதாவது செலவாயிடும்.